உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை 16/2/2024 அன்று பரமக்குடியில் தியாகியாருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழாவும் திருவுருவச் சிலைக்கு அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற உள்ளது. அன்றைய தினத்தில் நம் தேவேந்திர சொந்தங்கள் தமிழகத்திலிருந்து அனைவரும் ஒன்று திரண்டு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் நம்முடைய தேவேந்திரகுல சொந்த கிராமங்களில் உள்ள தலைவர்கள், நாட்டாமைகள், பண்ணாடிகள், ஊர் குடும்பர்கள் அனைவரும் திரளாக வந்து அடிக்கல் நாட்டு விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது தியாகியாரினுடைய 100வது பிறந்த நாள் விழா. அந்த நாளிலும் கூட நாம் இந்த அடிக்கல் நாட்டு விழாவை சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு நாம் அனைவரும் ஒன்று திரண்டு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் ஒற்றுமையின் அடையாளமாக இருப்பதால் கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து உறவுகளும் அவ்விழாவில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதை அழைப்பாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் அன்றைய தினம் காலை சரியாக 11 மணி அளவில் அந்த விழா நடைபெறும் இடத்திற்கு வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தியாகியாரின் பேரன் இம்மானுவேல் ரமேஷ் தேவேந்திரர், பரமக்குடி.